அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது மரியாதை ராமன் கதைகள் தொகுப்பு. தெனாலிராமனுக்கும் மரியாதை ராமனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க. தெனாலிராமன் வரலாற்றில் வாழ்ந்த ஒரு கதாபாத்திரம். அவருடைய கதைகள் ஒரு பிரச்சனை ஏற்படும் போது அதிலிருந்து எப்படி புத்திசாலித்தனமாக தப்பிப்பது அப்படிங்கிறத பற்றி சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கும் கதைகள். ஆனால் மரியாதை ராமனுடைய கதைகள் உலகத்தில் எப்படி நல்லவனாக வாழ்றது, நீதியுடனும் நேர்மையுடனும் வாழ வழி சொல்லும் கதைகள் தான் அந்த மரியாதை ராமனுடைய கதைகள். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில் ஒரு குடிசை வீடு ஒன்று இருக்குது. இரவு நேரத்தில் அந்த குடிசை வீடே பரபரப்பாக இருக்குது. என்னன்னு பார்த்தா அந்த குடிசை வீட்டுக்குள்ளே 4 திருடர்கள் மூட்டையோட நுழைஞ்சிட்டாங்க. அந்த வீடு ஒரு பாட்டியுடையது. அந்த பாட்டிக்கிட்ட அந்த 4 திருடர்களும் மூட்டையோடு வந்து பேரம் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க கொண்டு வந்த மூட்டையிலெல்லாம் நிறைய தங்க நகைகள், நாணயங்கள் கொட்டி கிடக்குது. இந்த மூட்டையை நான் உங்கள் வீட்டில் புதைச்சி வைக்க போகிறேன் அப்படின்னு அந்த 4 பேரும் பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. பாட்டிக்கு பயத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க சொல்கிறத அமைதியாக கேட்டுட்டு இருக்காங்க. அந்த திருடர்கள் அவங்க கிட்ட ஒரு நிபந்தனையை சொல்கிறாங்க. இந்த மூட்டையில் இருக்கிற செல்வத்தை எல்லாம் உங்கள் வீட்டில் நாங்கள் புதைச்சி வைக்கிறோம். நாங்கள் இனிமேல் திருடுறதில்லைன்னு முடிவெடுத்திருக்கிறோம். அதனால் எப்போ நாங்கள் 4 பேரும் சேர்ந்து வந்து கேட்குறோமோ அப்போ தான் இதில் இருக்கிற செல்வத்தை எடுத்துக்கொள்ள அனுமதி தரணும். இதுதான் உங்களோட வேலை அப்படின்னு சொல்ல அந்த பாட்டி தன்னை விட்டா போதும் அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லி வைக்கிறாங்க. அதற்கப்புறமா அந்த 4 திருடர்களும் அந்த பாட்டி இருக்கிற அதே ஊர்லேயே தங்கிக்கிறாங்க. அப்பப்போ தேவைப்படும் போது அந்த பாட்டிக்கிட்ட வந்து 4 பேரும் சேர்ந்து கேட்டு பணத்தை எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணுவாங்க. இப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த 4 பேரும் அந்த பாட்டியோட வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு ஆலமரத்துக்கடியை உட்கார்ந்து சொக்கட்டான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த வழியா நீர்மோரை விற்றுக்கிட்டு ஒருத்தன் போய்கிட்டு இருந்தான். அவங்க 4 பேருக்குமே தாகம் ஏற்பட அந்த நீர்மோரை வாங்கிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால அதுக்கு சரியான பாத்திரம் வேணுமே அப்படின்னு சொல்லி தங்களில் ஒருவன் கிட்ட போய் எதிர்த்தாப்புல இருக்கிற அந்த பாட்டிக்கிட்ட ஒரு பாத்திரத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அதற்கு இன்னொரு பேரான தோண்டிங்கிற பேரை உபயோகப்படுத்துகிறான். சரின்னு சொல்லிட்டு அவன் அந்த பாட்டிக்கிட்ட போய் நயவஞ்சகமாக ஒரு திட்டத்தை போட்டு வேற மாதிரி பேசுகிறான். அந்த செல்வத்தை மொத்தத்தையும் தான் ஒருத்தனே எடுத்துக்கணுங்கிற எண்ணம் அந்த நேரத்தில் அவனுக்கு தோணுச்சு. பாட்டிக்கிட்ட போய் என்னுடைய நண்பர்கள் தோண்டி எடுத்துக்கிட்டு வர சொன்னாங்க, அதாவது புதைச்சிருக்கிறத தோண்டி எடுத்துக்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு திட்டம் போட்டு பாட்டிக்கிட்ட போய் அதே மாதிரி சொல்ல, பாட்டியோ 4 பேரும் சேர்ந்து வராமல் அதை தோண்டி எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 3 பேர்களும் தோண்டின்னு சொன்னது பாத்திரத்தை. இது தெரியாத அந்த பாட்டி வெளியில வந்து அந்த 3 பேரையும் பார்த்து நீங்கள் தோண்டி எடுத்துகிட்டு வர சொன்னீங்களான்னு கேட்க, அந்த 3 பேரும் ஆமாம் அவங்கிட்ட கொடுத்து விடுங்க பாட்டி அப்படின்னு அந்த 3 பேரும் சொல்கிறாங்க.
சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனைவே போய் தோண்டி எடுத்துக்கப்பா புதைச்சிருக்கிறத அப்படின்னு சொல்ல, அவன் கொல்லை பக்கமாக போய் அந்த பாட்டியோட வீட்டில் புதைச்சிருக்கிற செல்வத்தை தோண்டி எடுத்துக்கிட்டு கொல்லைப்புறத்திலிருந்து தப்பிச்சு ஓடிடுறான். ரொம்ப நேரமாக ஐயும் தன்னுடைய நண்பன் காணோன்னு சொல்லிட்டு அந்த 3 பேரும் பாட்டியோட வீட்டுக்கு வர்றாங்க. அப்பதான் நடந்த உண்மை அவங்களுக்கு தெரியுது. ஒருத்தன் நயவஞ்சகமாக போய் பாட்டி வீட்டில் இருக்கிற செல்வத்தை எடுத்துக்கிட்டு ஓடிட்டான். அதனால இதற்கு பொறுப்பு இந்த பாட்டி தான். பாட்டி தான் எங்களுக்கு அந்த செல்வத்தோட மதிப்பை திரும்ப எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை எப்படியும் தீர்த்து வைக்கணும்னு சொல்லி அரசர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அரசரும் இந்த பொறுப்பை அந்த நகரத்தில் இருக்கிற நீதிபதி கிட்ட ஒப்படைக்கிறாரு. நீதிபதி வழக்கை விசாரிக்க தொடங்குறாரு. இந்த வழக்கு இப்படி விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. இந்த விசாரணையில அந்த திருடர்கள் 3 பேரும், நாங்கள் செல்வத்தை இவங்க வீட்டில் வச்சிருந்தோம், அதை பாட்டி பாதுகாக்கிறேன்னு எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க, நாங்கள் 4 பேர் வந்து கேட்டால் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம், ஆனால் பாட்டி ஒருத்தர்கிட்ட மட்டும் எடுத்துட்டு போக அனுமதி கொடுத்து அவன் எடுத்துக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்ல பாட்டி தன்னுடைய தரப்பு நீதியை சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவன் நயவஞ்சகமாக என்னை ஏமாற்றி அதை எடுத்துகிட்டு போயிட்டான். நான் இவங்க 3 பேர்கிட்டையும் கூப்பிட்டு கேட்டபோது ஆமான்னு சொன்னனால தான் அந்த எடுத்துகிட்டு போக நான் அனுமதி கொடுத்தேங்கிறாங்க. ஆனால் நீதிபதியோ, பாட்டி செய்ததுதான் தவறு, நீங்கள் அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கிறீங்க, ஆனால் அதை பாதுகாக்காம விட்டுட்டீங்க, அதனால் நீங்கள் தான் அந்த செல்வத்துக்கு பொறுப்பு, அவங்களுக்கு எப்படியாவது அதை திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சோர்ந்து போன பாட்டி சோகமாக வந்துட்டு இருக்காங்க. வர்ற வழியில சிறு பிள்ளைகள் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுல 16 வயது சிறுவன் ஒருத்தன் இருக்கான். அவனோட பேரு ராமன். அவன் அந்த பாட்டியை பார்த்துட்டு என்ன விஷயம்னு கேட்க நடந்ததை அந்த பாட்டி சொல்றாங்க. அதை பார்த்த உடனே ராமனுக்கு பயங்கர கோபம் வருது. நியாயமே இல்லாத தீர்ப்பு இது, என்ன அரசாங்கம் அப்படின்னு சத்தம் போட தொடங்குறான். அவங்க கூட சேர்ந்து அந்த சிறு பிள்ளைகளும் சத்தம் போடுறாங்க. அங்கே ஒரு பெரிய போராட்டமே நடக்குது. இப்படி சிறு பிள்ளைகள் சத்தம் போட்டு கத்திட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கிற சில பேர் அரசவைக்கு இந்த செய்தியை கொண்டு போறாங்க. இதை கேட்ட அரசருக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு பாட்டிக்கு நீதி வாங்க ஒரு சிறு பிள்ளைகள் கூட்டமே கிளம்பி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அரசர் அங்கே வராரு. அதற்கு தலைமையேற்று நடத்திட்டு இருக்கிற 16 வயது சிறுவனான ராமனை பார்க்கிறாரு. சரி, உன்னால சரியான தீர்ப்பு கொடுக்க முடியும் அப்படின்னா நீ என்னுடைய அரசவைக்கு வந்து சரியான தீர்ப்பை கொடு அப்படிங்கிறாரு. அவனும் அதே போல அரசவைக்கு போறான். அங்க உட்கார்ந்து இந்த பாட்டியையும் அந்த திருடர்களையும் விசாரிக்கிறான். அவங்க 2 பேரும் பேசுறத வச்சு இந்த பாட்டி கொடுத்த வாக்கை மீறிட்டாங்க அப்படிங்கிறத அந்த திருடர்கள் சொல்றதை கேட்டுட்டு, அப்போ இந்த பாட்டி கொடுத்த வாக்கை மீறக்கூடாது அப்படின்னா இன்னொரு விஷயம் இதில் இருக்கு. நீங்கள் 4 பேரும் சேர்ந்து வந்து கேட்டால் தானே இந்த பாட்டி செல்வத்தை கொடுக்கணும். ஓடி போன அந்த ஒருவனையும் கூட்டிட்டு வந்து 4 பேராக சேர்ந்து கேளுங்க, நிச்சயமாக அந்த பாட்டி செல்வத்தை கொடுப்பாங்க அப்படின்னு தீர்ப்பு சொல்கிறான். எல்லாருமே அசந்து போயிட்டாங்க. ஏன்னா ஓடி போனவனை பிடிச்சா நிச்சயமாக செல்வம் கிடைச்சிரும், அதுக்கப்புறமா பாட்டி கிட்ட போய் கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. அதனால நிச்சயமா இதற்கு பாட்டி பொறுப்பேற்க முடியாது அப்படிங்கிறத அவன் அங்கே அழுத்தம் திருத்தமாக சொல்கிறான். பாட்டிக்கோ ஏகப்பட்ட மகிழ்ச்சி. அங்கே இருந்த மக்கள் எல்லாருமே அவனை பாராட்டி தள்ளுறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அரசர், இவ்வளவு சிறிய வயதில் இவ்வளவு ஞானமாக இருக்கிற நீ இனிமே என்னுடைய அரசவையில் நீதிபதியாக பொறுப்பேற்றுக்கோ, உனக்கு நான் மரியாதை ராமன்னு பட்டம் தரேன் அப்படின்னு அவனை மரியாதை ராமன்னு கூப்பிட்டு அங்கேயே நீதிபதி பொறுப்பையும் போட்டு தராரு. இப்படிதான் அந்த பாட்டிக்கு தீர்ப்பு சொல்லி ராமன் மரியாதை ராமனா மாறினான். இப்படி 16 வயது சிறுவனா இருக்கிற ராமன் நீதிபதியா ஆனது அவனோட தந்தைக்கு சுத்தமா பிடிக்கல. அவர் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த தொழிலையே தன்னுடைய மகன் செய்யணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அவனோ தலைமுறை தலைமுறையா ஒரே விஷயத்தை செய்யறது சரியாகாது அப்பா, எனக்கு நீதிபதி உத்தியோகம் ரொம்பவே பிடிச்சிருக்கு, மக்களுக்கு நீதி வழங்குறதுல எனக்கு ரொம்பவே ஆர்வம் இருக்கு அப்படின்னு அவங்க அப்பா கூட வாக்குவாதம் பண்றான். அவனோட அப்பாவோ உனக்கு வயது போதாது, உனக்கு இன்னும் நிறைய அனுபவங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னாரு. ஆனால் அவனோ பிடிவாதமாக நீதிபதி தொழில் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருந்தனால அவர் வேற வழி இல்லாமல் அவன் கூட கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு கொஞ்ச நாள் நான் வெளியில் போயிட்டு வரேன்னு கிளம்பி போறாரு. அவனுக்கும் மனம் வருத்தம் தான். ஆனால் அப்பா ஒரு நாள் புரிஞ்சுக்குவாருன்னு சொல்லிட்டு அவன் தன்னுடைய உத்தியோகத்தை சரியாக பார்க்க தொடங்கியிருந்தான். அந்த நேரத்தில் தான் அவனோட அப்பா 2 மாதம் கழித்து திரும்ப ஊருக்கு வராரு. அப்போ அவனோட மகன் முன்னிலையில் ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்திருக்குதுன்னு எல்லோரும் பரபரப்பாக ஓடுறாங்க. அதை கேட்ட அவனோட அப்பாவும் அந்த நீதிமன்றத்துக்கு போய் நிற்கிறாரு. அங்கே 2 பெண்கள் ஒருத்தர் மேலே ஒருத்தர் குற்றம் சுமத்தி வழக்காடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அவரோட அப்பா தன்னோட மகன் எப்படி தான் நீதி சொல்றான்னு பார்ப்போமேன்னு ஒரு ஓரமாக நின்று கவனிக்க தொடங்கினாரு. மரியாதை ராமன் 2 பெண்களையும் விசாரிக்கிறான். அந்த 2 பெண்களுமே ஒருத்தனோட மனைவிகள். அதாவது ஒருவனுக்கு முதல்ல ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி வச்சாங்க. அந்த பெண்ணுக்கு பிள்ளைகள் இல்லாததுனால அந்த பெண்ணே விருப்பப்பட்டு இன்னொரு திருமணத்தை தன்னோட கணவனுக்கு பண்ணினான். அந்த இரண்டாவது மனைவி தான் இந்த முதல் மனைவி மீது வழக்கு தொடுத்திருக்கா. என்ன அப்படின்னா, இரண்டாவது மனைவிக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைய முதல் மனைவி கொன்னுட்டான்னு சொல்லி தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. விசாரணையில குழந்தை இயற்கையாக மரணமடையில குழந்தையின் கழுத்தை யாரோ நெரித்து கொன்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்தனால மரியாதை ராமன் இந்த வழக்கை ரொம்பவே தீவிரமா விசாரணை பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப கணவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. முதல் மனைவி எப்படிப்பட்டவள்னு கேட்க, முதல் மனைவி ரொம்பவே நல்லவள், அவள் விருப்பப்படிதான் நான் இரண்டாவது திருமணமே பண்ணிக்கிட்டேன். இரண்டாவது மனைவி கிட்ட நல்லபடியாக தான் பழகிக்கிட்டு இருந்தா. அந்த குழந்தையை கூட சீராட்டி பாராட்டி முதல் மனைவி தான் வளர்த்துட்டு இருந்தா. அவ்வப்போதுதான் இரண்டாவது மனைவி கிட்டேயே குழந்தை போகும். இப்படிப்பட்ட நேரத்துல முதல் மனைவி குழந்தையை கொன்னுட்டானா எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு கதறி அழறான். இதை பார்த்துட்டு இருந்த மரியாதை ராமன் இரண்டாவது மனைவியோட வாதத்தை கேட்குறான். இரண்டாவது மனைவியோ, எனக்கும் என் கணவனுக்கும் உள்ள நெருக்கம் இந்த குழந்தையினால தான் நினைச்ச முதல் மனைவி அந்த குழந்தையை கொன்னுட்டா. அவள் ஏதோ திட்டம் போட்டு தான் என் குழந்தைய கொன்னுருக்கா. இரவு நேரத்தில் நான் நல்லா அயர்ந்து தூங்கிட்டு இருக்கும்போது எப்போதுமே குழந்தை அவள் பக்கத்தில் தான் படுத்திருக்கும், அதனால அவள் தான் அந்த குழந்தைய கொன்னுட்டா அப்படின்னு சொல்லி சொல்றா.
இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அவன் சொன்னது போலவே முதல் மனைவியே குழந்தையை கொன்னுட்டா அப்படின்னா அவளுக்கு நிச்சயம் தண்டனை கொடுக்கணும். அவளை கயிற்றால் கட்டி போடலான்னா கயிறு வேற அருந்துரும், வேற எதை கொண்டு கட்டலாம் அப்படின்னு யோசிப்பது போல மரியாதை ராமன் பாவனை பண்ண இரண்டாம் மனைவி ஓடோடி வரா. எங்க வீட்டு மரத்தை சுற்றி பாடவரங்காய் கொடி வளரும், அந்த கொடியை வைத்து கட்டுனா நிச்சயமா அது அருந்தே போகாது, அது நல்ல இறுக்கமா பிடிக்கும். ஒருவரின் கழுத்தை போட்டு இருக்குன்னா அது கொஞ்ச நேரத்துல உயிரிய பறிச்சிரும், அவ்வளவு ஒரு கடினமான கொடி அது அப்படின்னு சொல்றதை கேட்ட உடனே மரியாதை ராமன் அவளோட வீட்டில் போய் வீரர்களை சோதனை பண்ண சொல்றான். அவள் சொன்னது போலவே அங்க ஒரு கொடி இருக்கு, அது பாதியா அறுபட்டு வேற கீழே தொங்கிக்கிட்டு இருக்கு. அதை யாரோ பக்கமாக தான் அறுத்துருக்குறாங்க. இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறான் மரியாதை ராமன். தெரிஞ்சுக்கிட்டாவே அந்த கொடியை வைத்து வேகமா அவளை கட்டி போடுங்க அப்படின்னு சொல்ல அந்த வீரர்கள் போய் இரண்டாவது மனைவியை கட்டி போடுறாங்க. அவளோ எதுக்காக என்னை கட்டி போடுறீங்க, என்னுடைய குழந்தை தானே இறந்து போயிருச்சுன்னு கதறா. ஆனா மரியாதை ராமன் இப்பொழுது பேச தொடங்குறான். இந்த கொடியை பற்றிய விபரம் இவளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. குழந்தையையோ யாரோ கழுத்தை நெரித்து தான் கொண்டிருக்காங்க. அந்த கொடி பாதி அறுபட்டு அவளோட வீட்டு முற்றத்துல கிடந்துச்சு. இதனால இவ தான் இந்த வேலையை செஞ்சிருக்கணும். இவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைக்காக அந்த குழந்தையை கொல்லணும்னு தோணியிருக்கு. தன்னுடைய கணவன் கூட முதல் மனைவி இருக்கிறது பிடிக்காத இந்த இரண்டாவது மனைவி தான் குழந்தையை கொன்று அவங்க இரண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தணும்னு கொடூரமாக முடிவெடுத்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாசமே அவளுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. ஏன்னா அந்த குழந்தையை வளர்த்தது பூராவுமே பெரியவள் தான். அதனால குழந்தைன்னு கூட பார்க்காம கொடுமையா நடந்திருக்கா. பெற்ற தாயே குழந்தையை கொல்லுவாளா அப்படின்னு எல்லாரும் யோசிப்பாங்க. அதனால நிச்சயமா இந்த குற்றச்சாட்டு மூத்தவள் பக்கம்தான் திரும்புன்னு அவ போட்ட அத்தனை திட்டங்களும் இங்க தவிடு பொடியாயிருச்சு. ஏன்னா மரியாதை ராமன் மற்றவர்கள் போல சிந்திக்க மாட்டான். எல்லோரும் யாரை குற்றவாளின்னு நினைக்கிறாங்களோ அவர்களை மரியாதை ராமன் அவ்வளவு சீக்கிரம் குற்றவாளின்னு நினைக்க மாட்டான். குற்றமே இல்லைன்னு யாரை பற்றி நினைக்கிறாங்களோ அவர்கள் மீது தான் தன்னோட மொத்த சந்தேகத்தையும் மரியாதை ராமன் வச்சிருப்பான். இப்படி வித்தியாசமாக சிந்திக்கக்கூடிய அவனுடைய ஆற்றலால் இப்போது உண்மை வெளிப்பட்டு போயிருச்சு. இரண்டாவது மனைவி தான் செஞ்ச தவற ஒத்துக்கிறா. தான் பொறாமையினால தான் தன்னோட குழந்தைய கொன்னேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு அவள் அங்க சரணடைகிறா. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த மரியாதை ராமனுடைய தந்தை தன்னுடைய மகன் மிகப்பெரிய நீதிபதியாக வரப்போறான், அவன் மக்களுக்கு நல்ல நீதியை வழங்கட்டும், என்னுடைய தொழிலை பார்த்துக்கறக்கு இனி அவன் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனை நினைத்து பெருமிதமாக அங்கிருந்து கிளம்புறாரு. இப்படி நல்ல நல்ல தீர்ப்புகள் மூலமா நாட்டையே வளப்படுத்திட்டு இருந்த மரியாதை ராமனுக்கு அடுத்த வழக்கும் வந்து சேர்ந்துச்சு. இரண்டு நண்பர்கள்ல ஒரு நண்பன் மேல இன்னொரு நண்பன் புகார் கொடுத்திருந்தான். என்ன அப்படின்னா, ஒரு நண்பன் பரம்பரை பரம்பரையா ஒரு ரத்தின கல்லை பாதுகாத்து வச்சிருந்தான்.
அவன் வெளியூருக்கு போறனால பாதுகாப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பன் கிட்ட அந்த ரத்தினக்கல்லை வச்சிருக்க சொல்லிட்டு வெளியூருக்கு போயிருக்கான். வந்து கேட்டபோது, நான் உன்கிட்ட அந்த ரத்தினக்கல்லை ஏற்கனவே கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனால் அவன் ரத்தினக்கல்லை கொடுக்கவே இல்லை. அது மிக விலை உயர்ந்த ரத்தினம், பரம்பரை பரம்பரையாக பாதுகாக்கப்பட்டது. அதனால அந்த ரத்தினக்கல் எனக்கு நிச்சயமாக வேணும், நீங்கள் தான் எப்படியாவது வாங்கி தரணும் அப்படின்னு மரியாதை ராமன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்பதான் அந்த வழக்கு தொடுத்தவனுடைய நண்பனை வர சொன்னான் மரியாதை ராமன். வந்து விசாரிக்கும் போது, நான் அவன்கிட்ட ரத்தினக்கல்லை கொடுத்துட்டேன், அதுக்கு ஆதாரமாக சாட்சியாக என்கிட்ட 3 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருடைய வேலைக்காரர்களான 3 பேரை கூப்பிடுறான். அந்த 3 பேரில் ஒருத்தன் சலவை தொழிலாளி, இன்னொருத்தன் முகசவரம் செய்கிறவன், இன்னொருத்தன் கறிக்கடை வச்சிருக்கிறவன். இவங்க 3 பேருமே ஆமாம், இந்த ரத்தினக்கல்லை என்னுடைய முதலாளி அவனுக்கு திருப்பி கொடுத்ததை நேர்லேயே பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த மரியாதை ராமன் யோசனை பண்ணுறாரு. சரி, இவங்க 5 பேரையும் தனித்தனி அறையில் அடைச்சி வைங்க, 5 பேர்கிட்டையுமே அந்த ரத்தினக்கல் எந்த மாதிரி வடிவத்தில் இருந்துச்சுன்னு செய்ய சொல்லி களிமண் உருண்டைகளை கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். அதே போல் நண்பர்கள் 2 பேரையும் தனித்தனி அறையில் அடைக்கிறாங்க, அந்த 3 வேலைக்காரர்களையும் தனித்தனி அறையில் அடைக்கிறாங்க. 5 பேரையும் தனித்தனியாக அடைத்து அவங்க கிட்ட களிமண் உருண்டைகளையும் கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த 5 பேரையுமே தனித்தனியாக வர சொல்றாரு மரியாதை ராமன். அந்த நண்பர்கள் 2 பேரும் சரியா ரத்தினக்கல் எந்த வடிவத்தில் இருந்துச்சோ அதே வடிவத்தை களிமண் உருண்டைகளில் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அந்த 3 வேலைக்காரர்களும் வேறு வேறு வடிவங்களில் செஞ்சிருந்தாங்க. சலவை தொழிலாளி சோப்பு வடிவத்திலையும், முகச்சவரம் செய்கிறவர் கத்தி வடிவத்திலையும், கறிக்கடைக்காரர் கோழி வடிவத்திலையும் ரத்தினத்தை செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாரு. ஏன்னா அவங்க முன்ன பின்ன ரத்தினத்தை பார்த்ததே இல்லை. இதையெல்லாம் பார்த்த உடனே மரியாதை ராமனுக்கு ஒன்று புரியுது, இவங்க ரத்தினத்தை இதுவரையிலும் கண்ணிலேயே பார்த்ததில்லை அப்படின்னு. அதனால் பொய்யா ஏமாத்துறது அந்த ஏமாற்றுக்கார நண்பன் தான். தன்னோட வேலைக்காரர்களை வைத்து தப்புச்சிடலாம் நினச்சிருக்கிறாரு. வழக்கு தொடுத்தவர் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிரூபணமாயிருது. அதனால் ரத்தினத்தை நீங்கள் திரும்ப கொடுத்தே ஆகணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறாரு. அதே போல் அவருக்கு ரத்தினத்தை வாங்கி தந்துட்டு அந்த ஏமாற்றியவருக்கு தண்டனையும் கொடுக்குறாரு மரியாதை ராமன். ஒரு மீன் பிடிக்கும் தொழிலாளி ஒரு முறை மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது மீனோட வயிற்றிலிருந்து 2 முத்துக்கள் கிடைக்குது. அதை பத்திரப்படுத்தி வச்ச அவரு இதை பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கொடுக்கலாம்னு நினைக்கிறாரு. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரர் முத்துக்களை கோர்த்து தரதில் வல்லவர். கொஞ்சம் கொஞ்சமாக முத்துக்களை சேர்த்து வச்சு அவர்கிட்ட கொடுத்து நம்ம எப்படியும் ஒரு முத்து மாலையை செய்து வாங்கிக்கலாங்கிறதா அவரோட நினைப்பு. அதனால் முதல்ல இந்த 2 அரிய வகை முத்துக்களை கொண்டு போய் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கொடுக்குறாரு. கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு வேற எந்த முத்துக்களும் வாங்க வசதி படலைங்கிறனால அந்த முத்துக்களை அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கலான்னு போய் கேட்குறாரு. ஆனால் அவரோ, நீ எப்போ என்கிட்ட முத்துக்களை கொடுத்த, அப்படிலாம் என்கிட்ட முத்துக்களை நீ கொடுக்கவே இல்லை அப்படின்னு ஏமாத்திடுறாரு. இதனால் மரியாதை ராமன் கிட்ட போறாரு அந்த மீன் பிடிக்கும் தொழிலாளி. மீன் பிடிக்கிற தொழிலாளி சொல்றதை கேட்ட மரியாதை ராமன், சரி நீ இதை பற்றி எதுவுமே பேசாத, கொஞ்ச நாள் அமைதியாக போயிரு, நீ செய்யறது தப்புன்னு சொல்லி அந்த பக்கத்து வீட்டுக்காரன் முன்னாடி நான் திட்டுவேன், அதை கேட்டுட்டு நீ தலையாட்டிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்கிறாரு.
அதே போல் பக்கத்து வீட்டுக்காரன் முன்னிலையில் நீ சொல்கிறது தான் தப்புன்னு சொல்லி மரியாதை ராமன் சொல்ல அவன் அமைதியாக போயிடுறான். பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் மகிழ்ச்சி, நமக்கு 2 முத்துக்கள் லாபம் அப்படின்னு சந்தோஷமாக இருக்கிறான். கொஞ்ச நாட்கள் கழித்து மரியாதை ராமன் அதே போன்ற அரிய வகை முத்துக்கள் இருக்கிற ஒரு மாலையை அரசர்கிட்ட பார்க்குறான். அரசர்கிட்ட இது ஒரு நீதி விஷயமா எனக்கு வேணும், நான் இதை எடுத்துக்கவான்னு கேட்க அரசரும் கொடுக்குறாரு. அதில் 98 முத்துக்கள் இருக்கிற மாதிரி ஒரு மாலையை கோர்க்கிறான். அதை கொண்டு போய் அந்த பக்கத்து வீட்டுக்காரன்கிட்ட இதில் 100 முத்துக்கள் இருக்குது, இதோட நூல் வந்து நஞ்சு போயிட்ட காரணத்தினால இதை வேற ஒரு நூலில் நீ அழகாக கோர்த்து தர முடியுமா அப்படின்னு கேட்குறான். அதுவும் இது அரசருக்காக நான் பரிசாக கொடுக்க போகிறது, பார்த்து செய் அப்படிங்கிறான். உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரனுக்கோ மட்டற்ற மகிழ்ச்சி, அரசருக்கு நம்ம நல்லபடியாக செஞ்சு தந்தோம்னா நல்ல பேர் வாங்கலாமேன்னு அதை அவசர அவசரமாக அவிழ்த்து கோர்க்க தொடங்குறான். அவன் கோர்க்கும் போது தான் எண்ணி பார்க்குறான், 98 முத்துக்கள் தான் இருக்குது. அவனுக்கு தான் தான் எங்கேயோ 2 முத்துக்களை தவற விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறான். அதனால் அந்த மீன் பிடிக்கும் தொழிலாளி கொடுத்த 2 முத்துக்களை இதில் சேர்த்து கோர்த்து இதை கொண்டு போய் மரியாதை ராமன் கிட்ட கொடுக்குறான். மரியாதை ராமன் அந்த முத்து மாலையை கவனமாக எண்ணி பார்க்கிறாரு. அதில் 100 முத்துக்கள் இருக்குது. அப்போ அந்த பக்கத்து வீட்டுக்காரன்கிட்ட சொல்கிறாரு, நீ கொண்டு வந்து கொடுத்தது 100 முத்துக்கள் இருக்கிற முத்து மாலை, ஆனால் நான் கொடுத்ததோ 98 முத்துக்கள் இருக்கிற முத்து மாலை தான். அதனால் அந்த மீதம் இருந்த 2 முத்துக்கள் மீன் பிடிக்கிற தொழிலாளி கொடுத்தது தானே அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாரு கையும் களவுமா. இப்போ வேற வழியே இல்லாமல் மாட்டிக்கிட்ட அந்த முத்து வியாபாரி ஆமாங்கிற உண்மையை ஒத்துக்கிறாரு. மீன் பிடிக்கிற தொழிலாளி கிட்ட தான் செஞ்ச தவறுக்காக மன்னிப்பு கேட்குறாரு. அந்த 2 முத்துக்கள் மீண்டும் அந்த தொழிலாளிக்கே கொடுக்கப்படுது. இப்படி சாமர்த்தியமாக தன்னுடைய திறமையை பயன்படுத்தி மரியாதை ராமன் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் செய்த தவறை கண்டுபிடிச்சாரு. ஒரு விவசாயி தன்னுடைய மகளுக்கு திருமணம் பண்ண நினைச்சாரு. அவருக்கு ஒரே ஒரு ஆசை தான் இருந்துச்சு, தன்னுடைய மாப்பிள்ளையை மிகப்பெரிய யானை மீது ஊர்வலமாக கூட்டிட்டு வரணுங்கிற ஆசை. அதனால ரொம்ப காலமாக சேமிச்சு வச்ச பணத்தை வச்சு ஒரு யானையை வாடகைக்கு வாங்குறாரு. அந்த யானை மீது தன்னுடைய மருமகனை வைத்து ஊர்வலம் வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த யானை இறந்து போகுது. அந்த யானை இறந்ததுக்கு காரணம் என்னன்னு யாருக்குமே புரிபடலை. ஆனால் அந்த யானைக்கு சொந்தக்காரன் நேரடியாக அந்த விவசாயி கிட்ட வந்து சண்டை போடுறான். அந்த விவசாயியோ அந்த யானைக்கான விலையை நான் கொடுத்துட்றேன், இல்லைன்னா இதே போல் வேறொரு யானையை வாங்கி தரேன்னு சொல்கிறாரு. ஆனால் அவனோ அதில் மகிழ்ச்சி அடையவே இல்லை, எனக்கு அதே யானை தான் வேணும்னு அடம் பிடிக்கிறான். எவ்வளவு சமாதானம் பண்ணாலும் கேட்க மாட்டேறான். அது மட்டும் இல்லாமல் அந்த வழக்கை மரியாதை ராமன் கிட்ட கொண்டும் போயிட்டான். எனக்கு அதே யானை தான் வேணும் அப்படின்னு அவன் அடப்பிடிக்கும் போது அங்கே யாராலையுமே ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் மரியாதை ராமன் இந்த வழக்கை நாளைக்கு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நேரத்தில் அந்த விவசாயியை கூப்பிட்டு ஒரு யோசனை சொல்கிறாரு. நாளைக்கு வழக்கை விசாரிக்கிற நீதிமன்றத்துக்கு நீங்கள் வர வேண்டாம், அந்த நேரத்தில் நீங்கள் கதவை ஒட்டி சில பானைகளை அடுக்கி வச்சுக்கிட்டு இருங்க, அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படிங்கிறாரு. அந்த மரியாதை ராமன் சொன்னது போலவே அந்த விவசாயி கதவுக்கு பின்னாடி நிறைய பானைகளை அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் நீதிமன்றத்துக்கு வந்த அந்த யானைக்காரன் இன்னும் விவசாயி வரலையேன்னு தெரிஞ்சு அவனை போய் கூட்டிட்டு வரேன்னு கிளம்புறாரு. கிளம்பியவர் கோபத்தில் வேகமாக வந்து கதவை திறக்கிறாரு. அடுக்கி வச்ச பானைகள் எல்லாம் ஒன்னொன்னா விழுந்து உடைய ஆரம்பிக்குது. உடனடியாக விவசாயி அதை பார்த்துட்டு கத்த தொடங்குறாரு. நான் வாங்கின பானைகளை எல்லாம் இப்படி உடைச்சிட்டியே அப்படின்னு கத்த தொடங்குறாரு. அவனோ, பானை தானே போச்சு, உனக்கு நான் வேற பானை வாங்கி தரேன், நீ வழக்கு மன்றத்துக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனால் வழக்கு மன்றத்துக்கு வந்தும் விவசாயி பானை போச்சேனே புலம்பிட்டு இருக்காரு. வேற பானை வாங்கி தரேன்னு சொல்லும்போது அந்த விவசாயியோ இல்லை இல்லை எனக்கு அதே பானை தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாரு. இது எல்லாமே மரியாதை ராமன் சொல்லி தந்த யுக்திகள் தான். அந்த நேரத்தில் யானைக்காரருக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. இப்போ அவருக்கு ஒன்று புரிஞ்சிருச்சு, தான் அடம்பிடிச்ச மாதிரியே இவரும் அடம்பிடிக்கிறாரு, இதில் வழக்கில் தீர்ப்பு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது புரிஞ்சிருது. அவரே வாயை விட்டு யானைக்கும் பானைக்கும் சரியா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோபாவேசத்தோடு கிளம்பி போறாரு. அங்கே இருக்கிற அத்தனை பேருமே சிரிக்கிறாங்க. மரியாதை ராமனுடைய சாமர்த்தியத்தை பாராட்டவும் தொடங்குறாங்க. ஒரு முறை வழக்கு மன்றத்துக்கு இன்னொரு விதமான வழக்கு வந்துச்சு. 2 பேர் சத்தம் போட்டுக்கிட்டே வந்தாங்க. அதில் ஒருத்தர் கடன் கொடுத்தவர், இன்னொருத்தர் கடன் வாங்கினவர். கடன் கொடுத்தவர், நான் வந்து அவனுக்கு கடன் கொடுத்ததை வாங்கினவன் இல்லவே இல்லைன்னு சொல்கிறான். அவனுக்கு நான் 100 பொற்காசுகள் கொடுத்தேன், ஆனால் அதை வாங்கவே இல்லைன்னு என்கிட்ட சத்தியம் பண்ணி சண்டை போட்டுட்ருக்கான். நீங்கள் தான் அதை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றத்தில் மரியாதை ராமன் கிட்ட சொல்கிறாரு கடன் கொடுத்தவர். கடன் வாங்கினவனோ இல்லவே இல்லை, நான் வாங்கவே இல்லை அப்படிங்கிறான். அப்போதான் கடன் கொடுத்தவர்கிட்ட மரியாதை ராமன் விசாரிக்கிறான், நீங்கள் ஏதாவது பத்திரம் எழுதி கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம், நான் ஒரு சீட்டில் 100 பொற்காசுகள் கடன் கொடுத்துருக்குறேன்னு எழுதி இவன்கிட்ட கொடுத்தேன், ஆனால் அதை அவன் எங்கேயோ தூக்கி போட்டுட்டான், இப்போ எனக்கு ஆதாரமாக இருக்கிற அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாரு. ஆனால் கடன் வாங்கினவனோ தைரியமாக நிற்கிறான், எந்த ஆதாரமும் இல்லாமல் என் மேலே பழி சொல்ல முடியாது, அது தெரியும்ல அப்படின்னு சொல்கிறான். இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த மரியாதை ராமன், சரி நாளைக்கு இதை விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதற்கிடையில கடன் கொடுத்தவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. கடன் கொடுத்தவரோ, நான் உண்மையாக கடன் கொடுத்தேன், ஒரு சீட்டையும் எழுதி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். சரி நாளைக்கு நான் விசாரிக்கும் போது ஜான் அளவான அந்த சீட்டை நீங்கள் முழம் அளவு அப்படின்னு சொல்லுங்க, அப்போ பாருங்க கதையை அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. மறுநாள் விசாரணைக்கு அவங்க 2 பேருமே வராங்க. கடன் கொடுத்தவர்கிட்ட மரியாதை ராமன், நீங்கள் கொடுத்த சீட்டு எவ்வளவு பெருசு, சான் அளவா முழம் அளவா அப்படின்னு கேட்க, அந்த கடன் கொடுத்தவர் முழம் அளவுக்கு எழுதி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கடன் வாங்கினவர் கோபத்தோடு அங்கே வந்து குதிக்கிறாரு. என்னது முழம் அளவா? 100 பொற்காசுகளுக்கு யாராவது முழம் அளவுக்கு சீட்டு எழுதி கொடுப்பாங்களா? அது ஜான் அளவு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அவர் வாயாலேயே உண்மை வெளிப்பட்டுருது. 100 பொற்காசுகளை ஜான் அளவு சீட்டில் அவர் எழுதி கொடுத்துருக்கிறாருங்கிறத இந்த கடன் வாங்கினவர் அவர் வாயாலேயே சொல்லிட்டாரு. இப்படி அவர் வாயாலேயே உண்மையை வர வச்சுட்டாரு மரியாதை ராமன். இப்போ வேற வழி இல்லாமல் அவர் வாங்கின கடனை திருப்பி தந்தே ஆகணும் அப்படிங்கிற தீர்ப்பை சொல்கிறாரு மரியாதை ராமன். கொஞ்ச நாட்கள்லேயே மரியாதை ராமனுடைய நீதிமன்றத்துக்கு இன்னொரு வித்தியாசமான வழக்கு வந்துச்சு. 4 பேர் அந்த வழக்கை கொண்டு வந்தாங்க. 4 பேருமே ஒரு பூனையையும் காரணமாக சொன்னாங்க. அந்த 4 பேரும் யார் அப்படின்னா வியாபாரிகள். 4 பேருமே பஞ்சு வியாபாரத்தை கூட்டாக சேர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பஞ்சு மூட்டைகள் அடுக்கி வச்சிருக்கிற குடோனில் எலிகள் தொல்லை தாங்க முடியலைன்னு 4 பேரும் சேர்ந்து ஒரு பூனையை வளர்த்துருக்காங்க. அந்த பூனையை வளர்க்கும் போது அந்த பூனை எல்லா எலிகளையும் பிடித்து சாப்பிட அந்த பூனை மீது அவர்களுக்கு பிரியம் அதிகமாயிருச்சு. அதனால் அந்த பூனையோட 4 கால்களில் ஆளுக்கு ஒரு காலை பாதுகாப்பு பண்ணுவோன்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. அதனால் அவங்கவுங்க கால்களுக்கு தண்டை அனுபவிக்க, கொலுசு போட, அதை பராமரிக்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு முறை அந்த பூனைக்கு ஒரு கால் அடிபட்டுருச்சு. அந்த அடிபட்ட காலுக்கு சொந்தக்காரர் அந்த புண் சரியாகிறதுக்காக எண்ணெயால் நனைத்த துணியை அந்த காலில் சுற்றி வச்சிருக்காரு. அந்த பூனை நொண்டி நொண்டி நடந்து போகும்போது அங்கே ஒரு விளக்கு கிட்ட போயிருக்கு. அந்த எண்ணெய் துணி விளக்கில் பட்டு நெருப்பு பிடிக்க அந்த பூனை நெருப்பு பற்றிய உடனே பயந்து அந்த பஞ்சு மூட்டை இருந்த குடோன் முழுக்க ஓட பஞ்சு மூட்டை மொத்தமும் எரிந்து போயிருச்சு. இப்போ பெருத்த நஷ்டம் அந்த 4 பேருக்கும். ஆனால் மற்ற 3 பேரும் அந்த எண்ணெய் சுற்றிய காலுக்கு சொந்தக்காரர் தான் மொத்த நஷ்டத்தையும் ஏற்றுக்கொள்ளணும். அவர் அப்படி எண்ணெய் துணியை சுற்றினால தான் இந்த பூனை நெருப்பில் பட்டு பஞ்சு மூட்டைகள் எல்லாம் எரிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த வழக்கை விசாரணை பண்ணிட்டு இருந்த மரியாதை ராமன் அவர்களுக்கு சரியான ஒரு தீர்ப்பை வழங்கினார். என்ன தீர்ப்பு தெரியுமா? அந்த பூனைக்கு ஒரு கால் அடிபட்டிருக்கு. அந்த ஒரு காலால் அந்த பூனையால் எங்கேயுமே ஓடி இருக்க முடியாது. நெருப்பு பற்றி இருந்தால் கூட ஒரே இடத்துல தான் இருந்திருக்கும். ஆனால் மற்ற 3 கால்களோட துணை கொண்டு தான் அது அந்த குடோன் முழுக்க சுற்றுச்சு. அதனால் அந்த குடோன் முழுக்க பற்றி எரிந்ததுக்கு காரணம் மற்ற 3 கால்கள் தான். அந்த மற்ற 3 கால்களுக்கு சொந்தக்காரர் தான் இந்த அடிப்பட்ட காலுக்கு உரிய சொந்தக்காரருக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு தீர்ப்பை மாற்றி சொல்லிட்டாரு. எதிர்பாராம தேவையில்லாம இதற்கு ஒரு வழக்கு தொடுத்தமே, இதனால் நமக்கு தானே பெரிய நஷ்டம்னு தலைமையில துண்டை போட்டுக்கிட்டு அந்த 3 பேரும் அங்கிருந்து வெளியேறினாங்க. ஒரு முறை மரியாதை ராமனுடைய நீதிமன்றத்துக்கு வயதான மனிதரும் ஒரு வாலிபனும் வந்தாங்க. அந்த வாலிபன் என்னுடைய தந்தை இறந்து போறதுக்கு முன்னாடி 10,000 பொற்காசுகளை இதோ இங்கே நிற்கிறாரு இந்த பெரியவர்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. அவர்கிட்ட நீங்கள் விரும்பும் போது பணத்தை என்னுடைய மகன்கிட்ட கொடுங்க, விரும்பியதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிட்டாரு. இவரோ நான் விரும்பியது 1000 பொற்காசுகள் தானே, என்கிட்ட வெறும் 1000 பொற்காசுகளை மட்டும் கொடுக்குறாரு, மீதி 9000 பொற்காசுகளை அவரே வச்சுக்கிட்டாரு. இதை எப்படியாவது கேட்டு எனக்கு நல்லபடியாக நீதி வழங்கித்தாங்க அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டுட்டு இருக்கிற மரியாதை ராமன் அந்த பெரியவரை பார்த்து, நீங்கள் எதற்காக 9000 பொற்காசுகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்ல, ஏன்னா அது எனக்கு வேணும், எனக்கு வேணுங்கிறக்காக எடுத்துக்கிட்டேன், எனக்கு விருப்பமானது கொடுக்கலான்னு சொன்னாங்க இல்லையா, எனக்கு அவனுக்கு 1000 பொற்காசுகள் தான் கொடுக்கறதுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்ல, அந்த மரியாதை ராமனோ நுணுக்கமாக அந்த விஷயத்தை ஆராய்ஞ்சு பார்க்குறாரு. அதுக்கப்புறமா பதிலை சொல்கிறாரு. அது என்ன பதில் தெரியுமா? உங்களுக்கு விருப்பமானதை தானே நீங்கள் எடுத்துப்பீங்க, அப்போது 9000 பொற்காசுகள் மீது தான் உங்களுக்கு விருப்பம், அதனால தான் உங்களுக்குன்னு எடுத்துக்கிட்டீங்க. அவரோட அப்பா அதை சரியாக கணிச்சிருக்கிறாரு. உங்களுக்கு விருப்பமானதை தான் அந்த பையனுக்கு கொடுக்க சொல்லியிருக்காரு. உங்களுக்கு விருப்பமாக எடுத்துக்கிட்ட அந்த 9000 பொற்காசுகளை அந்த பையனுக்கு கொடுத்துருங்க. மீதம் இருக்கிற அவனுக்கு கொடுக்கணும்னு நினச்ச அந்த 1000 பொற்காசுகள் தான் உங்களுக்கு உரியது அப்படின்னு அப்படியே தீர்ப்பை மாற்றி சொல்கிறாரு. இதை கேட்டதும் ஆடி போயிட்டார் அந்த பெரியவர். கொஞ்சம் கூட இந்த வார்த்தையை எதிர்பார்க்கலை. தான் ஏமாற்ற நினச்சோம், கடைசியாக அதை சரியாக கண்டுபிடிச்சி தீர்ப்பை சரியாக மாற்றி சொல்லிட்டாருன்னு சொல்லி அந்த பையனுக்கு 9000 பொற்காசுகளையும் கொடுத்துட்றாரு அந்த பெரியவர். ஏமாற்ற நினைப்பவர்களுக்கு சரியான பதிலடி கொடுத்தாரு மரியாதை ராமன். மீண்டும் இது போல நல்ல ஒரு கதையோடு சந்திப்போம். நன்றி.